வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆடி பட்டத்துக்கு வந்து நிறைய விதை போட்டிருந்தோம் இல்லையா? அந்த விதை வந்து நான் எப்படி வந்து அந்த செடியெல்லாம் வந்திருக்குன்றதை பற்றி தான் இன்றைக்கி நான் வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க, அப்படியே என்னோடய தோட்டத்தில் இப்போதைக்கு என்னென்ன காய்கறிகள், பழங்கள், பூக்கள்லாம் இருக்குன்றதை நம்ம அந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பூ வந்து நம்ம என்ன பூனா வந்து நித்தியமல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, நித்தமும் பூக்கும் மல்லி நித்தியமல்லின்றதுனால டெய்லியுமே அது பூக்கும். அதுக்கப்புறம் ஒரு காலிஃப்ளவர் இருந்துச்சு. இது வந்து ஆடி பட்டத்துக்கு நான் வந்து பீட்ரூட் விதை போட்டிருந்தேன் இல்லையா, அந்த விதைகள் தான். அந்த செடி பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு நல்லா திரச்சி அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து முள்ளங்கி. இது நம் தோட்டத்தில் வந்து முள்ளங்கி, கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லி நிறைய காய்கறிகள்லாம் போட்டிருக்கேன். ஆனால் இந்த காய்கறிகளுக்கெல்லாம் நான் வந்து எந்த மாதிரி வந்து அந்த நோயை எதிர்த்து வந்து வாழுது வளருது அப்படின்றதுக்காக நான் என்ன உரம் கொடுக்குறேன்றதை வீடியோவில் நான் கடைசியில் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன அளவுகளில் வந்து நான் கொடுத்துருக்கேன்றது உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து கொய்யா பழம் வந்து நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருந்துச்சு, அதான் காமிச்சிருந்தேன். இது வந்து ரோஜா பூ. நம்ம என்ன தான் ரோஜா பூ வந்து கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்தாலும் அந்த நோய் தாக்குதல் வந்து அதிகமாக இருக்க தான் செய்யும். அதெல்லாம் வராமல் இருக்கோன்னா நம்ம வந்து அதுக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கிற மாதிரி ஒரு உரம் கொடுத்தோம்னா அந்த பூக்கள் நிறைய பூ பூத்து நல்லா அழகாக சூப்பராக வளருவாங்க. இதெல்லாம் என்னோடய தோட்டத்தில் உள்ளதான். இது வந்து நான் வந்து தரையில் வச்சு விட்ருக்கேன், அதுலேயுமே அழகாக பூத்து வந்திருக்கு. இது வந்து நான் வந்து தண்ணி பழம் வந்து வாட்டர் மெலன் வந்து ஒரு 6 எண்ணம் இருந்துச்சு. அதில் நான் பெருசாக இருக்கதா பார்த்து வந்து வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து ஆடிப்பட்டத்துக்கு வச்ச வந்து பீட்ரூட்டு தான். பீட்ரூட் வந்து வளர்க்குறது ரொம்ப ஈஸியான விஷயம். ஆனால் நான் லாஸ்ட்டாக சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மண் கலவை வந்து எப்படி போடணும்னு. அந்த மாதிரி போட்டிருந்தா மட்டும்தான் பீட்ரூட், முள்ளங்கி, கேரட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் குளிர்கால பயிர்கள்லாம் நல்லாவே வரும். இது வந்து மாதுளை செடி. இந்த மாதுளை வந்து நான் வீட்டிலையே விதை போட்டு வளர்த்தது. இப்போ அதில் வந்து காய் வைக்க ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. எப்படியும் ஒரு 10 பூ பூத்தாங்கன்னா அதில் வந்து ஒரு 2-3 தான் காய் வைக்கிது. இது வந்து ஸ்டார்டிங்கிறதுனால அப்படி தான் இருப்பாங்க. நான் வந்து கீரை வந்து வாரத்தில் வந்து 2 தடவை கீரை எடுப்பேன். அதனால் வந்து எல்லா கீரையுமே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறதுனால வந்து எனக்கு கீரைகள் அடிக்கடி வந்து முத்தி போயிடுது. அதை நான் வந்து முத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அப்பைக்கப்போ பறிச்சிருவேன். அதனால் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து அதை நான் காமிக்கிறதே கிடையாது. பாருங்கள், இன்றைக்கி ஆனால் வீடியோ எடுக்கும்போது இன்றைக்கி கீரை பறிக்கிற நாள்ன்றதுனால காமிச்சிருக்கேன். கீரை நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வீட்டிலையே வளர்க்க பார்க்குங்க. ஏன்னா நம்ம வெளியிலலாம் வளர்த்தோம், வெளியிலலாம் வாங்குகிறோம் பார்த்திங்களா, அதில் வந்து அதிகமான மருந்து போடுவாங்க. அந்த மருந்தெல்லாம் நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லதே கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வீட்டிலையே வளர்த்துக்கோங்க. இது வந்து அந்த பருப்பு கீரைன்னுவாங்களே அதுதான். வெண்டைக்காவுமே வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள்லாம் பறிக்கவே முடியாது. எப்படியும் 2 நாளைக்கு ஒரு தடவை பறிச்சே ஆகணும். அப்படி பறிக்கலைன்னா வெண்டைக்காய் வந்து முத்தி போயிடும். நம்ம பறித்து பறித்து 1-2 தான் கிடைக்கிது அப்படின்னா வந்து நம்ம எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம்.
ஆனால் நம்ம எப்பயுமே வெண்டைக்காய் வைக்கும்போது ஒரு 5-6 செடி சேர்த்தே வச்சு விட்றணும். அப்படின்னா மட்டும்தான் வந்து வெண்டைக்காய் நிறையா கிடைக்கும். நம்ம பொரியலுக்கு வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து இந்த பிளாக் பியூட்டின்னு சொல்லுவோம்ல, அந்த கத்திரிக்காய். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து இப்படி ஒரு செடி ஒன்று இருக்குது. இது என்ன செடினே தெரியலை. அது மேலே வந்து ஒரு ஒயிட்டாக வந்து இப்படி இந்த மாதிரி நீளமாக வாடாமல்லி மாதிரி ஒரு பூ பூக்குது. ஆனால் இதை ஒரு சிலர்கிட்ட கேட்டதுக்கு கீரைன்னு சொன்னாங்க. எனக்கு என்ன கீரை எதுவுமே தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் ஒரே ஒரு ரோஸ் ஒன்று இருந்துச்சு. அந்த ரோஸ் வந்து பன்னீர் ரோஸு. இந்த செடி பார்த்திங்களா, இது வந்து பிச்சிப்பூ செடி. நான் வந்து பக்கத்தில் வந்து ஒரு செடியை பிச்சு பதியம் போட்டு வச்சுருந்தேன். அது சின்ன செடி தான், ஒரே ஒரு ஸ்டெம் மட்டும்தான் இருக்குது பாருங்கள். ஆனால் அதுலேயே நிறையா பூ பூக்குது. காரணம் என்னன்னு கேட்டோம்னா, நம்ம கொடுக்குற உரம் தான் அந்த செடி வந்து அதிகமாக பூ பூக்கிறதுக்கு காரணம். பாருங்கள், இந்த பிச்சி செடியெல்லாம் எனக்கு வந்து ஒரு 6 மாதம் இருக்கும் வச்சு அழகாக வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து இந்த சங்குப்பூ வந்து வளர்க்கணுன்னு ரொம்ப நாளாகவே ஆசை இருந்துச்சு. முடிஞ்சால் எல்லார் வீட்லேயும் சங்குப்பூ கண்டிப்பாக வைங்க. அது வந்து தோட்டத்துக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் சங்குப்பூ மறக்காமல் வச்சுருங்க. அப்புறம் மயில் மாணிக்கம். அப்புறம் பக்கத்தில் வந்து நான் வந்து ரொம்ப நாளாக கீரைன்னு நினச்சி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அந்த செடி வந்து டிசம்பர் பூ இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து நமக்கு அந்த தண்ணி பழம் வந்து நல்லா பெருசாயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே வச்சோம்னா அதுவும் ஒரு மாதிரி ஆயிரும். இதுவே ஆல்ரெடி ஒரு மாதிரி ஆயிருச்சு. அதிகமாக நான் பழுக்க விட்டுட்டோன்னு என்னமோ தெரியல, கலர்லாம் சேஞ்ச் ஆயிருச்சு. நல்லா எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வீட்லேயுமே நிறைய காய்கறிகள் பழங்கள் எல்லாமே எடுக்கலாம். எப்படின்னா நம்ம கொடுக்குற உரம் தான் வந்து செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வளர வைக்கும். பாருங்கள், நான் எப்படி உரம் கொடுக்குறேன்னு பாருங்கள். ஒரு வாளியில் வந்து நான் நிறையா வந்து இந்த காய்கறி வேஸ்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டேன். இந்த காய்கறி வேஸ்ட்டு வந்து ஒரு 2 பங்கு இருந்துச்சுன்னா அதில் ஒரு பங்கு அளவு அதிகமாகவே வந்து வாழைப்பழம், காஞ்ச வாழைப்பழ தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அதுக்கப்புறம் பீட்ரூட் தோல், இது மட்டும்தான் நான் வந்து அதிகமாக ஒரு வாளியில் போட்டு தண்ணி ஊற்றி அதை நான் கொஞ்சம் ஒரு 3 நாளைக்கு ஊற விட்டுட்டேன். ஊறினதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா கொஞ்சமாக வந்து மோர் புளிச்ச தயிர் எடுத்து அதில் ஊற்றி விட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் ஊற விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த கப்பில் வந்து ஒரே ஒரு கப் எடுத்துக்கிட்டு 10 லிட்டர் தண்ணி ஊற்றி, இவ்வளோ தான் வந்து ஒரு கப்புக்கு வந்து நான் 10 லிட்டர் தண்ணி ஊற்றி தான் நான் அளவு வச்சேன். இதை வந்து எல்லா செடிகளுக்குமே நான் வந்து ஸ்ப்ரேலாம் பண்ணுறதில்ல, அப்படியே ஊற்றி விட்டுறது தூரில். பாருங்கள், நம்ம வைக்கிற எல்லா செடியுமே வந்து சூப்பராக வருதுன்னா அதுக்கு காரணமே இந்த மாதிரி நம்ம உரம் கொடுக்கறதுனால மட்டும்தான். எந்த காசு எதுவுமே போட தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டை வச்சு இந்த மாதிரி கொடுத்தோம்னா செடியெல்லாம் சூப்பராக வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆடிப்பட்டத்துக்கு போட்ட எல்லா செடியிலேருந்து நல்லா அழகாக காய்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த வீடியோ வந்து நான் வந்து காய்கறி அறுவடை வந்து போடுறேன். பீட்ரூட், கேரட், முள்ளங்கி எல்லாமே நம்மளுக்கு வந்து அழகாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்கிட்ட வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எதுனாலும் என்கிட்ட சொல்லிடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.